வணக்கம். இன்றைக்கி வந்து குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு கடினமான விஷயமா தான் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து கரெக்டான ஊட்டச்சத்து இருக்கிற உணவை எடுத்துக்கிறது இல்லை, வெளியில் சாப்பிட்ற உணவு வகைகள் வந்து குழந்தைகள் ரொம்ப விரும்புகிறாங்க. இதனால் குழந்தைகளிடையே ஏற்படுற மலச்சிக்கல்ங்கிறது ஒரு பொதுவான விஷயம். இது வந்து ஒரு ரொம்ப கொடிய நோய் நினச்சி பயந்துக்க வேணாம். இதுக்கு வந்து காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒழுங்கற்ற டயட் அப்படிங்கிறது மட்டும்தானே தவிர மித்த எதுவும் இல்லை. ஸோ நம்ம குழந்த வந்து எத்தனை முறை கழிப்பறைக்கு போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம கண்காணிக்க வேணும். இதிலருந்து நம்ம குழந்தைக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். அவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு முறையாவது நம்ம குழந்த வந்துட்டு கரெக்டாக மலம் கழிக்கணும். சில குழந்தைகள் வந்துட்டு வாரத்துக்கு 2 இல்லது 3 முறை தான் மலம் போவாங்க. மலம் போகும்போது அந்த மோஷன் போகிற டைம் வந்து கஷ்டப்படுற குழந்தைகளுக்கு வந்து மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. அதாவது வாந்தி, வயிறு வலி, வயிறு வீக்கம், பசியின்மை, இது எல்லாமே வந்து மலச்சிக்கல் நோயோட அறிகுறிகள். அதனால் அவங்களோட டயட்டில் வந்து நம்ம கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதிகமாக சாப்பிட்றதும், பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகள் சாப்பிட்றது, இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம தவிர்த்தாவே மலச்சிக்கல் ஏற்படுறது தவிர்க்கப்படும். இந்த குழந்தைகள் வந்து அந்த கரெக்டான டைமுக்கு மலம் கழிக்கிறத வந்து ஒழுங்குபடுத்துவதற்கு என்னென்ன வழி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஊட்டச்சத்தான உணவு. நம்ம குழந்தைகளோட மலச்சிக்கல் பிரச்சனையை தவிர்ப்பதற்கு ஊட்டச்சத்தான உணவு வகைகள் வந்துட்டு ரொம்ப அவசியம். நார்ச்சத்து நிறைந்த உணவு வகைகளை கொடுக்கணும். ருசியானதாகவும் ஊட்டச்சத்து நிறைந்த உணவாகவும் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி டயட்டில் வந்து பழங்களும் காய்கறிகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ரெகுலராக அவங்களுக்கு ஏதாவது ஒரு பழம் ரொட்டேஷனாக நம்ம கொடுத்துட்டே வந்தோம்னாவே அவங்களுக்கு அந்த மலச்சிக்கல் பிரச்சனையே வராது. அவங்களுக்குன்னு இன்கேஸ் சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணுற சாப்பாட்டை வந்து கொஞ்சம் அலங்கரித்து அவங்களோட பசியை தூண்டணும். குழந்தைங்க வந்து நார்ச்சத்து நிறைஞ்ச உணவை சாப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னால் போதுமான அளவுக்கு தண்ணி குடிக்க வைக்கணும். இதனால் என்னென்னா குழந்தை வந்து மலம் கழிக்கிறது சீராகும். ரெண்டாவது வந்துட்டு வயிற்றை சுத்தம் செய்தல். அதாவது மலச்சிக்கலை சரி செய்கிறதுக்கு குழந்தைகளுக்கு லக்ஸட்டிவ் அப்போ இல்லாட்டினா ஸ்டூல் சாஃப்ட்னர் இந்த மாதிரி ஏதாவதும் டாக்டரோட இதுபடி கொடுக்கலாம். அது இல்லாமல் வீட்டில் இருந்தே நம்ம நிறையா வந்து இயற்கையான பொருட்களை கொடுத்து கூட அவங்க வயிறை வந்துட்டு சுத்தம் செய்யலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடல் உழைப்பு. உடல் நலம் வந்து சீராக இருப்பதற்கு உடல் உழைப்பு வந்து ரொம்பவுமே முக்கியம். இதனால குழந்தைகளுக்கு வந்து உடல் உழைப்பு ரொம்ப முக்கியம். அதாவது அவங்க வந்து ரொம்ப அது இதுன்னு ரொம்ப வேலை செய்யணும்னு இல்லை, பட் இருந்தாலும் அவங்க நல்லா விளையாண்டாங்கன்னாவே மலச்சிக்கல் பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். பொதுவாக ஒரு நாளில் ஒரு குழந்த வந்து சராசரியாக 60 நிமிடம் வந்து ஏதாவது விளையாட்லையோ இல்லைனா உடல் உழைப்புலையோ இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ரெண்டாவது வந்து மருந்துகள், அதாவது குழந்தைகளுக்கு ஏதாவது நம்ம உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு என்ன மருந்துகள் கொடுத்தாலுமே நம்ம கரெக்டாக வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு சில குழந்தைகளுக்கு வந்துட்டு மலச்சிக்கல் கொடுத்தோன்னே, ஐ மீன் மருந்து கொடுத்தோன்னே மலச்சிக்கல் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் உடனே நிறுத்திடணும். அந்த கொடுக்குற மருந்துனால குழந்தையோட உடல் நலத்தில் எந்த ப்ராப்ளமும் இல்லை, மலம் வந்து சீராக தான் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் டக்குன்னு நிறுத்திடக்கூடாது. ஸோ இது வந்து டாக்டர்ஸை கேட்டுட்டு நம்ம மருந்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த இதில் வந்துட்டு ப்ராப்ளம் வராது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வழக்கமான ஒரு நேரம் வந்து குழந்தைகள் மலம் கழிப்பதற்காக ஒதுக்கிடணும். அந்த நேரத்தில் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் அவங்கள வந்துட்டு மலம் கழிக்கிற மாதிரி நம்ம அவங்கள பாத்ரூம் போக வேண்டிய நேரம்னு சொல்லிட்டு வழக்கப்படுத்தி விடணும். இந்த மாதிரி எல்லாமே நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா குழந்தைக்கு வந்து மலச்சிக்கல் பிரச்சனை வந்து ஏற்படாது. இருந்தாலும் ஒரு குழந்தை வந்து குறைவான நார்ச்சத்தை உணவுகளை எடுத்துட்டு வயிற்று சுத்தம் செய்கிறதுக்காக டேப்லெட் எடுத்துக்கிறது, இல்லைனா வந்து குறைவான உடல் உழைப்பு செய்து அதிக நார்ச்சத்து உணவை எடுத்துக்கிறது, இந்த மாதிரி ஒன்று விட்டு ஒன்று செஞ்சாலும் கூட அது வந்து எந்த ஒரு பலனையுமே கொடுக்காது. அதனால் சரியான முறையில் குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்து, அவங்களோட வயிற்றை சுத்தம் செய்கிறது, உடல் உழைப்பு, அவங்களுக்கு கொடுக்குற மருந்துகளில் கவனம், ஒரு பர்டிகுலர் டே டைம் அந்த பர்டிகுலர் டைமில் மோஷன் போக வைக்கிறது, இது எல்லாமே நம்ம கரெக்டாக பண்ணிட்டு வந்தோம்னா அவங்களோட மலச்சிக்கல் பிரச்சனைக்கு நம்ம ஈஸியாக தீர்வு காண முடியும். Thank you.